முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர்
திருப்பி சொல்லுங்க. நீ சொன்னது திருப்பி சொல்லுங்க.
என்னங்க
இப்போ திருப்பி திருப்பி சொல்லுங்க. பேரை சொல்லுங்க.
சபா குகதாஸ், முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீட்டில் எங்களுடைய கட்சி தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களினால் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் உடுத்துறை கடத்தொழிலாளர் சங்கத்துக்கு வந்து நாங்கள் நாற்பத்தொரு பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டது நிதி. அந்த நிதி ஒதுக்கீட்டில் விலைகள் கொள்வனவு செய்யப்பட்டு இன்று வழங்குவதற்காக எங்களுக்கான ஒரு அறிவித்தல் சங்கத்தால் தரப்பட்டது. நாங்கள் இங்கு வந்தபோது வலைகள் கொடுப்பதற்கான தயார்படுத்தலை செய்த போது இந்த வலைகளை அவர்கள் உடைத்து பார்த்தபோது இந்த வலைகள் வந்து ஏலவே எங்களுடைய சங்க பிரதிநிதி வந்து கிட்டண்ண வந்து சொன்னது மாதிரி இது தங்கூசி வலை கலந்த நூல் கலந்ததாக இருக்கிற வலை, இது உண்மையிலேயே பயன்பாட்டுக்குரியதல்ல. இது தொடர்பான விளக்கத்தை நாங்கள் சம்பந்தப்பட்ட மருதங்கேணி டிஎஸ் ஆஃபீஸில் இருக்கிற டிஎஸ்ஸை தொடர்பு கொண்டு கேட்கலாம் என்று நான் தொலைபேசி ஊடாக கதைத்த போது அவர் ஒரு எக்ஸாமில் இருப்பதாக கூறியிருந்தார். ஒரு மணிக்கு பின்பாக கதைக்கலாம் என்று. அதன் பிற்பாடு நான் மருதங்கேணியில் டிஎஸ் ஆஃபீஸில் இருக்கிற கணக்காளரோட கதைச்சிருந்தேன், கொள்வனவு பகுதி ஆக்களோட கதைச்சிருந்தேன். அவர்கள் எங்களுக்கு போதுமான விளக்கத்தை தரையில்லை. அதிலேயும் குறிப்பாக இந்த விலை கொள்வனவில் வந்து இவர்கள் குறிப்பிடுவது போல கடைகளில் கேட்டால் அதே அவர்கள் குறிப்பிட்ட விலைகளில் தான் அங்கு இருக்கிறது. அது கூடுதலான விலையில் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை அவர்கள் தெளிவாக சொல்ல வேணும். அது மாத்திரமல்ல, இந்த வட்வரி விவகாரம் வந்து ஏலவே பொருளுக்குரிய விலையில வட்வரி உள்ளடக்கப்பட்டு தான் பொதுவாக விற்கப்படுகிறது. ஆனால் இதில் அடிஷனலாக மேலதிகமாகவும் வட்வரி போட்டு இந்த ஒதுக்கீட்டு நிதியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தெளிவை தெளிவான விளக்கத்தை அக்கௌண்டனிடம் நான் கேட்டபோது அவர் அது தொடர்பாக வேறு யாரிடமும் கேட்டுக்கொள்ளுங்கள், தன்னால் சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இது உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு உதவியாகத்தான் பாராளுமன்ற உறுப்பினரால் ஒதுக்கப்பட்டது. ஆகவே மேலும் அவர்கள் பாதிக்கப்படாமல் இதனை சீர் செய்து அவர்கள் கேட்ட உரிய முறைப்படியான விலைகளை, அதாவது தற்போது இருக்கிற குறைந்த எவ்வளவு குறைந்த விலையில் கொள்வனவு செய்யலுமோ செய்து கூடுதலான பயனாளிகளுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாட்டை குறிப்பாக மருதங்கேணி பிரதேச செயலாளர் இதை கவனத்தில் கொள்ள வேணும் என்று நான் அவரிடம் கோரிக்கையாக வைக்கிறேன்.
நான் ஒரு வட்டாமன்ற கடத்தொழிலாளர் சங்கத்தின் ஒரு உறுப்பினரும், அதே இடத்துல நான் ஒரு கடத்தொழிலாளியும் ஒரு வனவேலை செய்கிற ஒரு தொ- தொழிலாளியுமாக இருக்கிறேன். ஆனால் எங்களை பொறுத்தவரை, எங்கள்கிட்ட மக்களுடைய நிலைமைக்கு பொறுத்தவரைக்கும் இந்த வலையானது இது தங்குசி கலந்தது. இதை வந்து அவர்கள் ஒரு கிழமை பாவிப்பதே கண்மை. ஆனால் இதை நாங்கள் வந்து அதுக்குரிய மடங்குகளையும் அதுக்குரிய செலவுகளையும் செய்யும் பொழுது இது வந்து ஒன்பதாயிரத்தி நாற்ப எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி பெறுமதி போட்டு எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. ஆனால் நாங்கள் நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள இல்லை. ஏன்னு சொன்னால் இதனுடைய ப- அஹ், விளைவு வந்து எங்களுக்கு தான் விளங்கும். இப்போ அவை இருப்பினும் அங்கே அங்கே இருக்கிறவர்கள் எல்லாரும் இருந்து கொண்டு கோட்டேஷன் போட்டாச்சுது, காசு வந்துட்டுது, இதுக்குரிய பெறுமதியை நாங்கள் கொடுப்போம், இதுக்குரிய மக்களுக்கு இது போய் சேருமென்னு நினைக்கிறோம். ஆனால் ഇതിൻ്റെ பெறுமதி வந்து வேற வீதம். அதாவது எங்களுக்கு வந்து இங்கே வழங்கப்பட்டது வந்து வேற இது. எங்களுக்கு தெ- தெரியப்பட்டது கப்பல் பீஸ் வந்து சாதாரணமாக பதினாறாயிரத்தி நானூறுரூவா டபுள் பீஸ். ஒரு பீஸுக்கு எங்களுக்கு முடிய போகிறது எவ்வளோ காசு? எண்ணாயிரத்தி இருநூறுவா காசு முடிய போகுது. ஆனால் அந்த காசின் பெருமதிக்குரிய வலை எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. இது ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போடப்பட்டு எங்களுக்கு இந்த வலை தரப்பட்டிருக்கு. ஆனால் தரப்பட்ட வலையும் எங்களோட மக்கள் பாவனைக்கு எடுக்கக்கூடாத வலையாக இருக்கிறது. இதை வந்து இது இது சம்பந்தப்பட்ட அனைவரும் எங்களுக்கு நல்லொழுக்கமான முறையில் எங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் தாரண்டா தாருங்க, தந்தால் அது மக்களுக்கு நல்ல ஒரு பயிரை தரும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் வந்து விட வருகிறேன். நன்றி.
மா.
வணக்கம். என் பேர் வந்து வீரவதி கணேஸ்வரன். நாங்கள் உடுத்துறை பத்தாம் வட்டாரம் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம். அதாவது வந்து எங்களுடைய அங்கத்தவருக்கு அடைக்கலம் சேரால் வந்து எங்களுக்கு அறுபது பேருக்கு எழுபது பேருக்குரிய வாழ்வாதாரம் நாங்கள் கேட்கப்பட்டு, அதாவது வந்து விலை கொள்வனவு செய்தது. அந்த விலை கொள்வனவில் வந்து நாங்கள் ஏஜிஓ டிவிஷன் எங்களை கூப்பிட்டு, ஏஜிஓ டிவிஷனில் பாலான்னு இருக்கு ஆளுங்களை கூப்பிட்டு, நானும் இந்த சமாச தலைவரும் எங்களுடைய சங்க செயலாளருமாக தங்கரவனும் நானும் போய் போலண்ண இந்த கடையில் பருத்துறையில் வந்து ஒரு கப்பல் பீஸின்ற விலை வந்து டபுள் பீஸின்ற விலை வந்து பதினாறாயிரத்தி நானூறுரூவா சொன்னது எங்களுக்கு. அப்போ நாங்கள் அந்த பதினாறாயிரத்தி நானூறுரூவாக்கு கொள்வனவு செய்ய சொல்லி போட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த பதினாறாயிரத்தி நானூறுரூவாக்கு நாங்கள் செய்யப்பட்ட கொள்வனவு வந்து எங்களுக்கு தரப்பட இல்லை. ஏனென்றால் இந்த விலையில வந்து இது இப்போ இதில் வாழ்வாதாரத்துக்குரியாக்கெல்லாம் இது என்ன சுற்றி நிற்கிறார்கள், இந்த விலையை வேண்டாம்னு சொல்லிட்டு ஏனென்று சொன்னால் இந்த விலை வந்து தங்கூசி விலை கலந்துருக்கு. இந்த விலை வந்து தங்கூசி கலந்துருக்கு. இந்த விலையில வந்து தங்கூசி விலை கலந்தபடியால் எங்கள் இந்த அங்கத்தவர் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டோம். மற்றது இந்த இது வந்து கப்பல் பீஸ் இல்லை, கப்பல் பீசண்டா இந்த தங்கூசி கலந்தது ஒன்றுமே வராது. அதை விட எங்களுக்கு நாங்கள் கொள்வனவு செய்தது பதினாறாயிரத்தி நானூறுரூவாண்டால் இதில் வந்து ஒரு விலை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொ நாற்பத்தஞ்சு ரூபா விழுந்து கிடக்கு. அப்போ நாங்கள் எங்களில் கொள்வனவை விட ஏஜிஓ டிவிஷன் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட இதில் கூட போட்டு கிடக்கு இந்த ஒரு விலைக்கு மட்டும். அதை விட இதில் வந்து பதினெட்டு வீதம் புரிம்பாக சர்ச் அடிக்கப்பட்டிருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தொரு ரூபா. எங்கேயாவது நாங்கள் ஒரு கடையில் ஒரு சாமான் வேண்டைக்குள்ள டச்சு வந்து புரிம்பா அடிக்கிறே இல்லை. அது சீனியாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், இல்லை மோட்டர் சைக்கிளாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், அரசாங்கத்தின் வரி வந்து அதுக்குள்ள கொள்வனவு செய்கிறவர் விற்கிறவர் எல்லாம் அந்த வரி அதுக்கு போட்டு தான் அரசாங்கம் விடுறது. இப்படி தனியாற்ற இதில் இல்லை. இது யாழ்ப்பாணம் கடையில் தாங்கள் எடுத்ததுண்டு எங்களுக்கு சொல்லப்படுது. எங்களுக்கு விலை தந்த இது வந்து இவை தான் எங்களுக்கு தந்த மாஸ்டராக சில வழக்கு ஊடாகத்தான் எங்களுக்கு வழங்கப்பட்டது. வாழ்வாதாரம் கடத்தொழில் செய்கிற மக்களுக்கு, எங்களுக்கும் ஆழியவள கடத்தொழிலாளர் சங்கத்துக்கும், எங்களுக்கு தனியே இல்லை, எங்களுக்கும் ஆழியவள கடத்தொழிலாளர் சங்கத்துக்கும் நாங்கள் இதை இப்போ கொடுக்க இந்த மக்களை எல்லாரையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தின போது அவை வந்து பார்த்துட்டு ஏன்னா கூட்டத்தில் ஒரு பொதுச்சபையில் நாங்கள் தீர்மானம் எடுத்துத்தான் கப்பல் பீஸ்ன்னு அந்த சனன் சொல்லித்தான் எங்களை கூப்பிட்டு நாங்கள் போய் அந்த கப்பல் பீஸை கொடுத்தோம். ஆனால் இதில் இங்கே நீங்களே வடிவாக பார்க்கலாம், இது கப்பல் பீஸ் இல்லை, சரிதானே? இதே இதில் வந்து இவ லோக்கர் வலையை எடுத்து தந்து கிடக்கு. மற்றது இந்த பதினெட்டு வீதம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி சொச்சம் வந்து அடிக்கிறே இல்லை. வரி புரிம்பாக ஒரு டாம் அடிச்சுறாங்க, நாங்கள் அறிய இல்லை. இது சம்பந்தமாக எங்களோட தொழிலாளிகள் வந்து வலையை வேண்டாம்னு இருக்கிறோம். எங்களோட வாழ்வாதாரத்தில் பாருங்க, தங்கூசி வலை என்றபடியால் இப்போ தங்கூசி வலை தடை உண்டு. மற்ற இதுக்கு நாங்கள் வலையை தண்ணி போட்டால் இவ்வளோத்துக்கு வலை பொறுமி நிற்கும், அதில் மீன் படாது. அப்போ அதாலே அவை வாழ்வாதாரத்தை வேண்டாம்னு சொல்லிட்டோம். அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் அன்றைக்கு இந்த வட்பரி சம்பந்தமாக எங்க அதில் வந்து எங்களுக்கு இப்போ கணக்கின்படி நாங்கள் பார்த்தோம் வேண்டாம் ஒரு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் காசு கிட்ட இல்லை. நான் ஒரு இருபது பேருக்கு வாழ்வாதாரம் கொடுக்குற காசு இது எங்கே போனதுன்றதுன்ற தீர்மானம் வந்து எங்களுக்கு இது தெரியப்படுத்த வேணும். ஏனென்றா அரசாங்க அதிபரும், ஏனென்றா இது உண்மையிலேயே எல்லாருக்கும் தெரியப்படுத்த. இது நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு போராடுறோம். கடத்தொழில் நேவி வார அந்த ரோலரால் பாதிக்கப்படுறோம், ஊருப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு தார கொடுப்பனவிலிருந்து நீங்கள் அடித்தால் என்னென்னு நாங்கள் இதை நம்புறது? இது சம்பந்தமாக இது எந்த கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் என்ற முறையில் நான் இப்போ இந்த மக்கள் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இந்த வலையை உடனடியாக இது சம்பந்தப்பட்ட இந்த எங்களை டிஎஸ் பிரதேச செயலகம், அந்த மருதங்கேணி பிரதேச செயலகம் இது கொள்வனவு செய்த இடத்துல இந்த விலை இந்த விலையை அடுத்த கடையெல்லாம் கேட்டு உண்மையிலே என்ன விலை பதினாறாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இதில் இருக்கிற அங்கத்தவர் எல்லாருமே கடத்தொழில் செய்கிறார்கள்ல. உடனே இதிலேயே ஃபோன் பண்ணி கேட்க அவங்க சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் இவ்வளோ வலை எடுக்கிறேன்டா பதினாறாயிரம் ரூபா போடுறோம்.
பணம் பணம் வந்து பெறுமதியான தொகை, ஆனால் வலையின் தரம் வந்து குறைவாக இருக்கிறது. அதே போன்று தங்குசி வலை தடை என்பது பிரதேச செயலருக்கு தெரியாதோ?
அதைத்தான் எங்களுக்கும் தெரியாது. நாங்கள் இப்போ வலையை எடுத்து வந்தால் அப்புறம் நாங்கள் சொன்ன வலையவே தர இல்லை எங்களுக்கு.
எங்களுக்கு நாங்கள் சொன்ன விலையை அவை எங்களுக்கு தரையில்லை. நாங்கள் கொடுத்தது கப்பல் பீஸு. இதில் நீங்கள் பாருங்க என்ன பீஸ் அடிச்சு கிடக்குண்டு. மற்றது விலை ஒரு கோட்டேஷன் எடுக்கல குறைய கிடக்கிற கடையில் தான் கோட்டேஷன் எடுக்கலாம். நாங்கள் குறைய கிடக்கிற கோட்டேஷனில் கடையில் போய் எங்களை கொள்வனவு செய்யணி போட்டு ஒரு விலைக்கு தனி ஒரு விலை, இந்த ஒரு தனி விலைக்கு இப்படி ஒரு தனி விலைக்கு ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ரூபா காசு கூட போட்டு கிடக்கு எங்களில் கொள்வனவை விட. பதினாறாயிரம் ரூபா ஒரு ரெண்டு விலை, இப்படி ரெண்டு விலை அவங்க எங்களுக்கு பதினாறாயிரம் ரூபான்னு சொல்ல ஒரு விலை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. மற்றது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எங்கேயுமே நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு விலை கடைக்காரன் கொள்வனவு செய்ய மாட்டான்.
அதோட வரியும் வந்து
அதை கழிச்சு தான் கொடுக்குறது. இவ்வளோ வலை எடுக்க இன்னும் காமம் குறையுமே தவிர கூடுற இல்லை. இதில் இந்த மோசடி சம்பந்தமாக உடனடி இதுங்களில் வாழ்வாதாரம் ஏனெண்டா இதுன்ற இதில் தலையிட்டாக்கள் உடனடியாக எங்களுக்கு இது சொல்லணும். அதே மாதிரி எங்களுக்கு பல தந்தாக்களும் உண்மையாக இதை நீங்கள் இப்போ பார்க்குற மீ இதில் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரியும் சரி, இல்லை இனி போடுற காசுகளை அது இப்படியா நாங்களை போடாங்க, இதை விட நேரடியாக சங்கங்களை கொடுக்கலாம். ஏனெண்டா இது கொடுத்தும் இல்லை களவெடுக்கிறாங்க. வேறங்க இந்த தங்குசி வேலையை எங்களை தந்துக்கிடாங்க. இந்த இந்த இதில் நிற்கிற தொழிலாளிகள் வேண்டாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதில் நிற்கிற தொழிலாளியே கேளுங்க, உங்களுக்கு இந்த வேலைகள் வேணுமா வேணுமோன்று.
இல்லையோ வந்து.
கடத்தொழிலாளர் சங்கத்தின் பொருளாளர் நான். உண்மையாக நான் வந்து சின்ன சிறு வயதில் பிடிச்சி கடத்தொழில் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த வலை வந்து நாங்கள் முன் முன்பு நாங்கள் எடுத்து நாங்கள் தடையண்டு இல்லை. இந்த வலை வலை வந்து தங்குசி கலந்துருக்கு. அப்போ இந்த வலையை படுத்தால் ஒரு பத்து நாள் படுத்தால் அந்த வலையின் தன்மை மாறிவிடும். பிறகு வந்து இதில் மீனே படாது. நாங்கள் அதை தூக்கி எங்களை நாங்கள் செய்கிற கூலி தான் அணியாக போகும். நாங்கள் இதுக்கு நூல் எடுக்கணும், மடங்கு எடுக்கணும். அப்போ அந்த விஷயத்தில் வந்து இந்த வலை நாங்கள் நாங்கள் வேண்டாம்னு சொல்லியிருக்கோம் இந்த வலை. அப்போ தந்தவைக்கு நன்றியை சொல்லி இந்த இதை வந்து நீங்கள் சரியாக சீர் செய்து பயனாளிகளுக்கு கிடைக்கிற பொருள் நல்ல பொருளாக கிடைத்து அதனால் நாங்கள் பயனடையணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.